ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே பொதுவாக இருக்கிற ஒரு ஆரோக்கிய பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க உயர் ரத்த அழுத்தம். இதை நம்ம HighBP அல்லது ஹை பிளட் ப்ரெஷர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை ஒரு சிலர் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம உடலில் ரத்தம் இதயத்திலேருந்து உடலில் பல பகுதிகளுக்கு அழுத்தத்தோடு செல்லுதுங்க. அந்த அழுத்தம் இயல்பான அளவை விட அதிகமாக இருந்தால் அதுதான் உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன பிரச்சனை மாதிரி தெரிகிற இந்த உயர் ரத்த அழுத்தம் நம்மளோட இதய நோய்கள், சிறுநீரக கோளாறுகள், ஸ்ட்ரோக் மாதிரி பெரிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஒரு மௌன கொலைகாரன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சைலண்ட் கில்லர் மாதிரி வேலை செய்யும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த HighBPயை நம்ம எப்படி குறைக்கிறது, இது ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன, இதை நம்ம எப்படி இயற்கையாக சரி பண்ண முடியுன்றதை பற்றி தான் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzzz சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த உயர் ரத்த அழுத்தம் எப்படி நமக்கு வருது, அதுக்கான ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மரபியல் காரணம், அதாவது ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ். பெற்றோருக்கு ரத்த அழுத்தம் இருந்தால் குழந்தைகளுக்கும் வர வாய்ப்பு அதிகங்க. குடும்ப மரபியல், இதயம், சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தால் கவனிக்கிறது நல்லது. உணவு பழக்கம், டயட் இல்லாமல் இருக்கிறது, அதிக உப்பு, எண்ணெய், காரம், டீ, காஃபி, ஃபாஸ்ட் ஃபுட்னு அதிகம் எடுத்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் உயரும். Junk food, processed food, chips, cool drinks இது எல்லாமே சோடியம் அதிகமாக இருக்கிற உணவுங்க. மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்போது இந்த HighBP ஏற்படும். மன அழுத்தம், கோபம், வேலை அழுத்தம் ஆகியவை இரத்த அழுத்தத்தை உயர்த்தும். நிம்மதியான மனநிலை இல்லாத வாழ்க்கை உயர் ரத்த அழுத்தத்தின் முக்கிய காரணமாக கருதப்படுது. ஒபிசிட்டி, அதாவது உடல் எடை. உடல் எடை அதிகமாக இருந்தால் இதயம் கூடுதல் பணி செய்ய வேண்டி இருக்கும். இதனால் இரத்த அழுத்தம் உயரப்படுது. உடற்பயிற்சி இல்லாமை, லேக் ஆஃப் எக்ஸசைஸ், உடல் இயக்கம் இல்லாமல் இருக்கிறது இரத்த ஓட்டத்தை பாதிக்கும். ஸோ இதனால் கூட உயர் ரத்த அழுத்தம் ஏற்படலாம். புகை, மது பழக்கம் இதயத்தோட நரம்புகளை பாதித்து ரத்த அழுத்தத்தை அதிகரிக்குதுங்க. அடுத்தது ஏஜ் ஃபேக்டர்ஸ். வயதானவங்களில் ரத்த அழுத்தம் அதிகமாக காணப்படும். ஆனால் இப்போது இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்பவே அதிகமாக காணப்படுதுங்க. இந்த ரத்த அழுத்தத்துக்கு சில அறிகுறிகள் இருக்குது. இந்த உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட்டவங்களுக்கு தலை சுற்றல், தலைவலி, முக்கியமாக காலையில் இதய துடிப்பு அதிகரிப்பு, மூச்சு திணறல், கண்களில் மங்கல், சோர்வு, கவலை, நெஞ்சுவலி இது எல்லாமே இருக்கும். சிலருக்கு எந்த அறிகுறியும் தெரியாது. அதனால் இதை சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உயர் ரத்த அழுத்தம் நமக்கு வந்துச்சுன்னா இதால் நம்ம உடம்புக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? இந்த உயர் ரத்த அழுத்தம் காரணமாக ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், அதாவது இதய நோய், ஸ்ட்ரோக், சிறுநீரக செயலிழப்பு, கண் பார்வை குறைவு, மூளை இரத்த கசிவு, நரம்பு சேதம். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தாமல் இருந்தால் நீண்ட காலத்தில் உடல் முழுவதும் பாதிப்புகளுக்கு உள்ளாகும். இந்த உயர் ரத்த அழுத்தத்தை எப்படி நம்ம இயற்கை வைத்தியங்கள் மூலம் போக்க முடியும்? அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். தண்ணீர் சிகிச்சை. காலை எழுந்த உடனே வெந்நீரை குடிக்கிறது நல்லது. நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறது சிறந்ததாக இருக்குங்க. அடுத்தது எலுமிச்சை சாறு மற்றும் தேன். இது ரெண்டுத்தையும் காலையில் ஒரு கப் வெந்நீரில் எலுமிச்சை சாறு, ஒரு தேக்கரண்டி தேன், இதை காலை நேரம் குடிப்பது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்க. அடுத்தது பூண்டு. தினமும் ஒரு பூண்டு காலையில் சாப்பிடலாம். இதனால் ரத்த ஓட்டம் சீராகும். அடுத்தது வாழைப்பழம். பொட்டாசியம் நிறைஞ்சது, சோடியம் அளவை சமநிலைப்படுத்தும். கீரைகள். முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை, பசலைக்கீரை போன்றவை ரத்தத்தை சுத்தப்படுத்தும். சிறுதானியங்கள் வரகு, திணை, குதிரைவாலி, சாமை இது இதய ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. பச்சை பழங்கள் மற்றும் காய்கறிகள். Watermelon, orange, apple, beetroot, cucumber இது எல்லாமே ரத்த அழுத்தத்தை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யோகா மற்றும் தியானம். பிராணாயாமா, ஷமாசனா, ஷாவாசனா போன்ற யோகா பயிற்சிகள் மன அமைதியையும் இரத்த அழுத்த கட்டுப்பாட்டையும் உண்டாக்குது. தினமும் 30 நிமிடம் நடைபயிற்சி செய்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. டீ, காஃபி, தேன், உப்பு குறைப்பு. கஃபைன், சோடியம், ப்ராசஸ்டு சுகர் ஆகியவை குறைக்கப்படுறது ரொம்பவே சிறந்த வழியாக இருக்கும். அதிகமாக காஃபி, தேன், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது நல்லது இல்லைங்க. இந்த மாதிரியான நோய்களை நம்ம போக்கணும் அப்படின்னா உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். நம்ம என்னதான் செய்யணும் தெரியுமா? வீட்டிலேயே சமைச்சு சத்தான உணவை சாப்பிட்லாம். போதுமான அளவு தூக்கம், தினமும் மன அமைதி, அதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தோட நேரத்தை செலவிடலாம். நம்ம என்னெல்லாம் தவிர்க்க வேண்டியது தெரியுமா? புகை, மது, வெளி உணவு, கடும் மன அழுத்தம், காஃபி, டீ மாதிரியான உணவுகளை தவிர்க்கலாம். இந்த உயர் ரத்த அழுத்தம் அப்படின்றது நம்ம வாழ்க்கை முறையில் உருவாகும் ஒரு பிரச்சனைங்க. அதனால் இதற்கான தீர்வும் நம்ம கையில் தான் இருக்குது. இயற்கையாக உடலை பராமரித்தா எந்த மருத்துவமும் தேவைப்படாது. இப்போ உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் எழலாம். ஆமாம், இந்த உயர் ரத்த அழுத்தம் குணமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றத்தால் இதை நம்ம கட்டுப்படுத்த முடியும். மருந்து எடுத்துக்கொண்டா இதை நம்ம நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் இதை நம்ம நிறுத்தக்கூடாது. உப்பு முழுக்க தவிர்க்க வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா முழுக்க வேண்டாம், ஆனால் அளவு குறைக்கிறது சிறந்தது. இயற்கை உணவுகள் போதும் அப்படின்றாங்களே, அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலானவங்களுக்கு போதும். ஆனால் சிலருக்கு மருந்து எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்துட்டு உயர் ரத்த அழுத்தத்தால் ரொம்பவே அவதிப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதில் சொன்ன விஷயங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி ஆரோக்கியமாக இருக்க சொல்லி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.